Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, TNPSC group 2 and group 2A உங்களுக்கு செப்டம்பர் 14 எக்ஸாம் வரும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லோரும் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ விடாமுயற்சியோட தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச், இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறது மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் கூடியது. ஆல்ரெடி தமிழ் டெஸ்ட் பேட்ச் மற்றும் ஃபுல் டெஸ்ட் பேட்ச்லாம் போயிட்டுருக்கு. அதோட லிங்க்ஸ்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். அண்டு பிசி வேறு எதுக்காச்சும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் ஈஸியாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே பார்க்கலாம். நம்மளோடதுல வந்து எது எதுக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்குன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டெட்டுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? So TNPSC group 2 and group 2A இதுக்கான மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். மொத்தம் இது வந்து எத்தனை நாள் பிளான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 30 days, 1 month. ஏன்னா இப்போ வந்து என்ன இருக்குது, இது ஜூலை மந்த். ஸோ ஆகஸ்ட்டுக்குள்ளே நம்ம முடிச்சிட்டோன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ரிவைண்ட் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 30 days test plan வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து இது 30 days test plan. ஓகேங்களா? ஸோ வந்து டெய்லியும் வந்து சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான், நீங்கள் எவ்வளோ தான் நல்லா மேக்ஸ் போட்டாலுமே டெய்லி ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில ஸ்டெப்ஸ் வந்து எப்படி போடணுன்றது மறந்துடும். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் டெய்லி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மினிமம் 1 ஹவராச்சும் வந்து மேக்ஸுக்குன்னு ஒதுக்கணும். ஓகேங்களா? ஸோ இல்லை நான் வந்து ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட் அப்படின்னா 1.5 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் மேக்ஸுக்கு தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா மேக்ஸ் மார்க் தான் உங்களை கூட்டுது. நிறைய பேருக்கு மேக்ஸ் வராது. ஸோ வந்து மேக்ஸ்லேயே உங்கள் மார்க் வந்து இதாகும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும், மேக்ஸுக்கு அதிக கவனம் கொடுக்கணும். அண்டு மேக்ஸ் வந்து டைம்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ண பார்க்கணும். ஒரு சமுக்கு ஒரு நிமிஷம் தான், அதுக்கு மேலே எடுத்துக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் டைம் கொடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கே டைம் மேனேஜ்மெண்ட் வரும். டைம் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்ச ஆப்ஷன்ஸை போட்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் தெரியும். இந்த டைம்குள்ளே அட்டன் பண்ணுவா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் கற்றுக்குவீங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். அருமை உடைத்தென்று சாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இது வந்து திருவள்ளுவருடைய ஒரு குறள். ஓகேங்களா? ஸோ வந்து இது என்ன பொருளில் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, அருமை அருமை உடைத்தென்று சாவாம். இது என்ன அப்படின்னா, நம்மளால் ஒரு செயலை செய்ய முடியலை அப்படின்னு நம்ம எப்பயுமே மனம் தளரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, முடியலை, ஏன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கலாம், எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் இருக்கலாம். ஓகேங்களா? சுற்றி இருக்கவங்க என்ன படிச்சுட்டு இருக்கா இந்த மாதிரி கேட்கலாம், நிறைய கேள்விகள் கேட்கலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே மீறி நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் செஞ்சிட்ருக்க செயலில் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ மனம் தளரக்கூடாது. ஓகேங்களா? மனம் தளராமல் அந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். ஓகேங்களா? ஸோ அதுதான், மனம் தளராமல் செஞ்சோம் அப்படின்னா பெருமை முயற்சி தரும். அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியே கொடுக்கும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. ஒரு அருமையான குறளை இது வந்து சொல்லலாம்.
ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம் இருங்க. பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா 25/7 ஓகேங்களா, ஜூலையில் ஸ்டார்ட் ஆக போகுது. தேர்ஸ்டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ டெஸ்ட் டைமிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஈவினிங் 7 மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் ஆனது ஸ்டார்ட் ஆகும். இதில் டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது எப்படி இருக்கும்னா, இப்போ அங்கே 25 மார்க்குக்கு வச்சிருக்காங்க, இங்கே மெயினில் வந்து நம்மளுக்கு 25 மார்க் நாங்கள் எழுதுறோம் அப்படின்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எந்த டைமுக்குள்ளே நீங்கள் எழுதணும், எப்படி டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து பிடிஎஃப் டெஸ்ட் கொஷின். ஓகேங்களா? ஏன்னா எப்படி கொஷின்ஸ் கொடுக்கணுன்றதை நாங்கள் சொல்லிடணும் இல்லையா? பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம் 7 மணிக்கு. 7 மணிக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு 7:25 வரைக்கும், இப்போ 25 கொஷின் கொடுக்குறோம் ஒரு டெஸ்ட்டுக்கு அப்படின்னா 7:25 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துட்டு 7:25க்கு நாங்கள் ஆன்சருக்கே உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணும்போது டைமை வந்து பார்த்துக்கணும். டைம் பார்த்துட்டு கரெக்டாக 25 நிமிஷத்தில் நீங்கள் எத்தனை கேள்விகள் முடிச்சிருந்தாலும், ஒரு 5 கேள்வி தான் முடிச்சிருக்கேன், 10 கேள்வி தான் முடிச்சிருக்கேன்னா அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த மார்க்கை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஏன்னா அந்த மார்க்கு தான் உங்களோட ஒரிஜினல் மார்க். நீங்கள் டைம் எடுத்து போடுறது அப்படின்றது எல்லாருமே போடுவாங்க, பொறுமையாக போடுறது. ஓகேங்களா? ஆனால் டைமுக்குள்ளே மேனேஜ் பண்ணாதான் நீங்கள் அங்கே போய் எழுத முடியும். ஏன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து 200 கேள்விகள் இருக்க போகுது. அதில் 100 கேள்விகள் தமிழ் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட 1 hour முடிஞ்சிடும். மிச்சம் இருக்கக்கூடியது உங்கள் கையில் 2 மணி நேரம் தான். அந்த 2 மணி நேரத்தில் மினிமம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து ஜிஎஸ்க்கு போயிடும். 1.5 மணி நேரம் ஜிஎஸ்க்கு போயிடுச்சுன்னா மிச்சம் அரை மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா மேக்ஸுக்கு இருக்கும். அப்போ அரை மணி நேரம் அப்படின்றது 25 நிமிஷம் தான். ஓகேங்களா? லாஸ்ட்டு 5 நிமிஷம் என்ன பண்ணுவோம், எல்லா ஓஎம்ஆர் ஷீட்டில் எல்லாம் மார்க் பண்ணியிருக்குமா, சைன் பண்ணியிருக்குமா, இதெல்லாம் பார்க்குறதுக்கே போயிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுதான் உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டு. நம்ம எப்பயுமே வந்து தமிழுக்கு 1 hour எடுத்துக்கணும், ஜிஎஸ்க்கு 1.5 hour எடுத்துக்கணும், மேக்ஸ் அப்படின்னா நமக்கு 25 நிமிஷம் தான் டைமு, அதுக்குள்ளே முடிச்சிடணுன்ற அந்த கெப்பாசிட்டிக்கு நம்ம வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், 25 நிமிஷம் கழித்து கரெக்டாக கொடுப்போம். ஓகேங்களா? நீங்கள் எழுதும்போது 25 நிமிஷம் டைம் வச்சுட்டு தான் எழுதணும். ஓகேங்களா? எனக்கு டைம் வந்து வைக்க தெரில அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, மொபைலில் கிளாக் இருக்கும் பார்த்தீங்களா, கிளாக்கில் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளாக்கில் டைமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு 25 நிமிஷத்தை செட் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா 25 முடிஞ்சோடனே உங்களுக்கு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வரும்போது ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த மாதிரி நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா OMR sheet இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நாங்கள் உங்களுக்கு குரூப்பில் PDF send பண்ணிடுவோம். ஏதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங்லேயோ ஏதோ ஒன்றில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு சொல்லி கேட்டு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா சில ப்ரௌசிங்ஸில் ஆல்ரெடி OMR sheet print out இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ 25 கொஷின்னா 25 கொஷினுக்கு நீங்கள் அந்த OMRல மார்க் பண்ணி எங்களுக்கு அந்த இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 25 இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு டெஸ்ட்டில் வந்து ஒரு OMRல 200 கொஷின் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 டெஸ்ட்டு ஒரு OMRலேயே எழுதிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மார்க்கை வச்சு உங்களுக்கான டெய்லி ரேங்க் லிஸ்ட் நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ சதவீதம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா சதவீதம் 7த்லேயும் 8த்லேயும் இருக்குது.
செவன்த்லேயும் எயித்துலேயும் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா செவன்த்து அண்ட் எயித்துக்குரிய அந்த பர்சன்டேஜ் பிடிஎஃப் வந்து புக் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸ்கூல் புக் பிடிஎஃப் தான் கொடுப்போம், தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா மெத்தடையும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்க மெத்தடை வச்சு தான் நம்ம அங்கே சம்ஸ் என்ன கொடுத்துருந்தாலும் வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து டேரக்ட் சம்ஸ் அப்படியே கூட வந்திருக்கு நிறைய டைம். ஓகேங்களா? ஸோ அதை கொடுத்ததுக்கப்புறம் ஸ்கூல் புக்ஸ் அந்த சம்ஸை கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்கூல் புக் சம்மு உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் டவுனாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த வீடியோ கிளாஸ் ஸ்கூல் புக்ஸ் சம்ஸை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவும் ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் நல்லா பார்ப்பீங்க, எனக்கு மேக்ஸ் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறவங்க புக்ஸில் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் புரியாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கான மென்டார் கிட்ட நீங்கள் இப்போ பே பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மென்டார் கிட்ட உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? கால் பண்ணுறதா இருந்தால் மார்னிங் 6 to 9, இல்லை அப்படின்னா ஈவினிங் 6 to 9 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்து நியூஸ் பேப்பர் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எடுத்துக்காட்டுக்கு தினமணி பேப்பர் வருது இல்லையா, ஸோ தினமணி பேப்பரோட பிடிஎஃப் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஃபாலோ பண்ணக்கூடியது. ஏன்னா நியூஸ் பேப்பர் நீங்கள் ரீட் பண்ண ரீட் பண்ண தான் உங்களோட மெயின்ஸ் எக்ஸாம், ஏன்னா நீங்கள் எழுத போகிறது குரூப் 2க்கானது. ஓகேங்களா? குரூப் 2க்கு நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறவங்களா இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தனியாக கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து கொடுக்காம உங்களுக்கு நியூஸ் பேப்பர் பிடிஎஃப் கொடுக்குறோம். நியூஸ் பேப்பர் எடுத்து நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணும்போது தான் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வந்து எழுத முடியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ டைம் டேபிள் எப்படி இருக்குது, என்னென்ன இதுக்குள்ளே கவர் ஆகுது, இதெல்லாம் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ தேர்வு அட்டவணை பாருங்கள். 25ஆம் தேதி உங்களுக்கான சதவீதம் தேர்வு வந்து நடக்கும். ஓகேங்களா? அடுத்து ஒரு நாள் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ், அந்த ஒரு நாளில் நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டிக்கானது பார்த்துடணும். ஓகேங்களா? தனி வட்டி ஸ்கூல் புக்ஸில் 7th மட்டும்தான் இருக்குது. ஈஸியாகவே இந்த மெத்தட் கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஒரு நாள் விட்டு உங்களுக்கு கூட்டு வட்டி தேர்வு நடக்கும். அதுக்கடுத்து ஒரு நாள் விட்டு காலம் மற்றும் வேலை டைம் அண்ட் ஒர்க் நடக்கும். ஓகேங்களா? So time and work 7th and 8th தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. நிறைய பேர் வந்து டைம் அண்ட் ஒர்க்கு டஃப்னு ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் ஸ்கூல் புக்ஸில் இருக்க சம்ஸை பார்த்துட்டிங்கனாலே ரொம்ப ஈஸியாக தெரியும். நீங்கள் பேசிக்ஸே பார்க்காம ஃபுல் சம்ஸையும் நம்மளுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ப்ராப்ளம். ஸோ ஸ்கூல் புக் பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ்லாம் தெரிஞ்சிடும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 2ஆம் தேதி 1ஆம் தேதி உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு விட்டுட்டு 2ஆம் தேதி சிம்பிளிஃபிகேஷன். ஓகேங்களா? மெயினாக வந்து 9th and 10th புக்கில் இருக்கக்கூடிய சிம்பிளிஃபிகேஷன் பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் தேதி ஒரு நாள் கேப் விட்டு உங்களுக்கு மீ பே கா. ஓகேங்களா? ஸோ ஹச்சிஎஃப் வந்து உங்களுக்கு தேர்வு நடக்கும். அடுத்து ஒரு நாள் விட்டு உங்களுக்கு மீ போமா எல்சிஎம் வந்து தேர்வு நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் தேதி வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் அண்ட் விகிதாச்சாரம். இதில் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் கொஷின் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் கொஷினும் உங்களுக்கு இதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பைலிங்குவல் டெஸ்ட் தான். உங்களுக்கு இங்கிலீஷ் கொஷினும் இருக்கும், ப்ளஸ் தமிழ் கொஷினும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இதை அட்டன் பண்ணிக்கலாம், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இதை அட்டன் பண்ணிக்கலாம். அங்கே எப்படி வந்து 25 கொஷின் உங்களுக்கு இருக்குமோ பைலிங்குவலாக, அதே மாதிரி தான் நம்மளும் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பரப்பளவு மற்றும் கன அளவு. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய அளவியல் டாபிக் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து 12ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கான நிகழ்தகவு. ஓகேங்களா? ஸோ நிகழ்தகவு உங்களுக்கானது இருக்கும். அடுத்து 14ஆம் தேதி ஏபி அண்ட் ஜிபி கூட்டுத்தொடர் மற்றும் பெருகுத்தொடர் வரிசை. இது எதுக்காக பார்க்கணும்னு கேட்டோம்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு 0 அடுத்து 1, அதுக்கு அடுத்து வந்து திருப்பி வந்து ஒரு 2, இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்படியே டேஷ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்க சம்ஸ்லாம் என்ன பண்ணணும்னா கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து என்னாகும், சால்வ் பண்ண தெரியும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் போட்டோம்னா டக்குன்னு வந்துடும். ஓகேங்களா? ஈஸியாக. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு 31லேருந்து 41 வரைக்கும் கூட்டி மொத்தமாக எவ்வளோன்னு கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், 31, 32, 33 இந்த மாதிரி எழுதுவோம். எழுதி நீங்கள் கூட்டுறதுக்கு கண்டிப்பாக வந்து மினிமம் 2 to 3 minutes ஆகிடும். ஓகேங்களா? ஆனால் ஒரு கொஷின் டைம் எவ்வளோ, ஒரு நிமிஷம் தான். அப்போ அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் போடணும் அப்படின்னா கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் நீங்கள் பார்த்துருக்கணும், ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி. அதுக்கடுத்து 16ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாபம் மற்றும் நட்டம் வந்து தேர்வு நடைபெறும். அடுத்த ஒரு நாள் கழித்து ஆவரேஜ், ஓகேங்களா, சராசரி, இடைநிலை, முகடு, திட்ட விளக்கம். ஏன்னா திட்ட விளக்கம் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஒன் டைம் வந்து ஓரளவுக்கு மேலோட்டமாக ஃபுல்லாக படிக்கலனாலும் மேலோட்டமாக இதுனா இதுதான் இந்த அளவுக்கு பார்த்து வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா புள்ளியியல் டாபிக் அப்படின்றது நம்ம பார்த்து வைக்கணும் அதுக்காக. ஓகேங்களா? அதுக்கடுத்து 20ல் வந்து ஏஜ் சம்ஸ், வயது கணக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வயது கணக்குகள் தான் குழப்பம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வயது கணக்குகள் வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும்னு நினச்சோன்னா ஸ்கூல் புக்கில் இயற்கணிதம் சாப்டரை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கிளியராக புரியும். ஸோ வந்து வயது கணக்குகள் உங்களுக்கான ப்ராக்டிஸ் வந்து கொடுப்போம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 22ஆம் தேதி உங்களுக்கு காரணவியல் கணக்குகள். அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பை சார்ட்டில் ஒரு நம்பராக கொடுத்துருவாங்க, 0, 2, 4, 6 இங்கேக்குள்ளே என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ரவுண்டு போட்டு என்ன பண்ணிடுவாங்க, இப்படி கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும், அடுத்து 8 நமக்கு தெரியும். இந்த மாதிரி ஈஸியான சம்ஸ்க்கு தெரியும், டஃப்பான சம்ஸ்க்கு தெரியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் ரீசனிங் சம்ஸ், காரணவியல் கணக்குகள் அப்படின்னு சொல்கிறது. மிஸ்ஸிங் நம்பரு, பைச்சர் கொடுக்கறது, அப்புறம் பகடை கணக்குகள், இது எல்லாமே இதுக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான். இதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 3 மாடல் டெஸ்ட் இருக்க போகுது. ஓகேங்களா? ஏன்னா 3 டெஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு எந்த டாபிக் கவர் ஆகுது, எந்த டாபிக் வந்து கொஞ்சம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரியும். அடுத்தடுத்த நாட்களில் மொத்தம் 3 நாட்கள். அப்போ 26 8ஆம் தேதியும் உங்களுக்கான தேர்வு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான கம்ப்ளீட் ஷெட்யூல். 3 மாடல் டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும் எந்த டாப்பிக்கு கொஞ்சம் வீக்காக இருக்கும்னு. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த தேர்வு 26ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் 27ஆம் தேதியிலேருந்து அடுத்து உங்களுக்கு 13ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் டவுனாக இருக்கக்கூடிய டாப்பிக்கை நல்லா ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேட்சில் இந்த 1 டே கேப் விட்டுறோம் பார்த்தீங்களா. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ சராசரி இருக்குது, சராசரிக்கு முன்னாடி 1 நாள் கேப் விட்டுருக்கோம்ல 17ஆம் தேதி. இந்த 17ஆம் தேதி நீங்கள் பார்க்கக்கூடிய சம்ஸ்லாம் நோட்டில் எழுதிடணும். ஓகேங்களா? ஸோ நோட்டில் எழுதிட்டாதான் லாஸ்ட்டில் நீங்கள் எக்ஸாம் உங்களுக்கு 14ஆம் தேதி, அப்போ 11ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அது வரைக்கும் உங்களால் எதுவுமே படிக்க முடியாது, ஏன்னா எக்ஸாம் நெருங்கும், அந்த பதட்டம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 5ஆம் தேதியிலேருந்து அந்த 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நோட்டில் எழுதியிருக்க சம்மை மட்டும் ரீகால் பண்ணணும். ஏன்னா உங்கள் கைப்பட நீங்கள் எழுதும்போது அதை ஏன் எழுதணுன்ற ரீசன் முதற்கொண்டு உங்களுக்கு மைண்டில் தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நோட் போட்டு இந்த டைம் இப்போ வந்து ஆவரேஜாக நம்ம இருக்கோம் அப்படின்னா நாளைக்கு டெஸ்ட் அப்படின்னா இன்றைக்கி அந்த நோட்டில் நீங்கள் அந்த கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட் மெட்டீரியல் உங்கள் கையிலேயே வந்துடும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ்க்கானது ஃபுல்லாக நீங்களே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. நம்ம பிடிஎஃப் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இது பாருங்களேன்.
இப்போ டைம் அண்ட் ஒர்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஸ்கூல் புக் சம்ஸ் ஃபுல்லாக பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். அது இல்லாமல் நம்ம கையில் ரிட்டன் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதியிருப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த பிடிஎஃப் நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். மோஸ்ட்லி வந்து நமக்கு இருக்கக்கூடிய டாபிக்ஸே இவ்வளோ தான். சிலபஸ் டாபிக்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா இந்த சராசரி டாபிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இப்போ சதவீதத்துக்குள்ளே தான் வந்து நம்மளுக்கு லாபம் மற்றும் நட்டம் வரும். இருந்தாலும் நீங்கள் தனியாக பார்த்தா நல்லா பார்ப்பீங்கன்றதுக்கு தான் நம்ம அதை வந்து தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர் எல்லாமே ரீசனிங்குள்ளே வந்துடும். ஆனாலும் நீங்கள் அதை தனியாக பார்க்கணும், பார்க்காம விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே உங்களுக்கு அங்கே மேக்ஸில் என்னென்ன கவர் ஆகுமோ அது எல்லாமே இதுலேயே கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாக இதுதான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ். இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்றதை பார்ப்போம். ஸோ இது வந்து பெய்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இதில் பே பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து 150. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கானது 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த டேட்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அன்னைக்குரிய டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிடணும். சாரி, 25ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ 25ஆம் தேதி தேர்வு அட்டன் ஆகுது அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் 24க்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலை 25 தான் இந்த வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா 25க்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே ஜாயின் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு டெஸ்ட்டு மிஸ் ஆயிரும். ஃபஸ்ட் டெஸ்ட்டு மிஸ் ஆனாலே அடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையிற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஜிபே அண்ட் ஃபோன்பேல ரெண்டுலேயுமே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான GPay number plus PhonePe number அதை வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு ஜாயின் மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஓகேங்களா? ஜாயின் மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து மேக்ஸ் டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் நாளுக்குரிய இப்போ எடுத்துக்காட்டுக்கு 24ஆம் தேதி ஜாயின் பண்ணிங்கன்னா 25ஆம் தேதிக்குரிய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? மேக்ஸ்க்குரிய அந்த புக் பிடிஎஃப்னு சொன்னால சதவீதம்னா சதவீதம் 7th 8th இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்த நாளுக்கு இப்போ இன்றைக்கி தேர்வு முடியுது, இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு கொஷின் கொடுத்து ஆன்சர் கொடுக்கணும். ஆன்சர் பிடிஎஃப் கொடுக்கும்போது அதுக்கு அடுத்த நாளுக்குரிய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் இது பண்ணலாம். இல்லை இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி வேறு எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து எனக்கு பே பண்ண உடனே ரிசல்ட் வரணும், டக்குன்னு வந்து அவங்க ரிப்ளை பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்னிங் 6 to 9 evening 6 to 9க்குள்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வேளை மார்னிங் 9 to evening 6க்குள்ளே நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1 hour கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். 1 ஹவரில் நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக இந்த எண்ணுக்கு கூப்பிட்டு தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பேசலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சந்தேகங்களும் இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு கம்ப்ளீட்டான மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல். ஓகேங்களா? எக்ஸாம் வந்துருச்சு, தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எக்ஸாம் அட்டன் பண்ண போகிற அனைவருக்கும் எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.